இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக
இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம். நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம் இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். சார் இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார்.
மெகா ஹிட் சென்டிமெண்ட் திரைப்படம்.
சொன்னாங்க கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கிறாங்க.
பத்து ரூபாய் பாலாஜி, ஆஸ்கார் நாயகன் அன்பில் மகேஷ், உதவா udhayanidhi மற்றும் அப்பா நடித்த திருட்டு திமுக தீபாவளி அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
தம்பி லண்டன் வரைக்கும் வந்ததுதான் வந்துட்ட, ஒரு குரல் சொல்லிட்டு போ. ஆக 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 எப்படி யோசிக்கீங்க?
நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க?
நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சில எடுத்து வாங்கி கொடுத்துட்டு பேசுறா.
இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா.
அட உக்கால ஓலிங்கள அட பொம்மால திமுக இதுதான்டா வரலாறு, பைத்தியக்கார பயில உள்ள பொம்மால.
அதே மாதிரிதான் ரெண்டு கோடி பேருக்கு நான் வேலை, இருபது கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன். வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை, ரெண்டு கோடி பேர் கொடுத்தோம்னா அஞ்சு வருஷத்துல இருபது கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன். ரெண்டு கோடி பேர் கொடுத்தோம்னா அஞ்சு வருஷத்துல இருபது கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன். அறிவிச்சது யாரு? மோடி. இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெர்ஷன் டூ பாயிண்ட் டூ loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆளணுமாமா? தமிழ்நாடு அப்படியே எழுதிருவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிருவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்குசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற.
கரூரில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தலா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை கட்சியின் தலைவர் திருமாவளவன் வழங்கினார்.
The next day.
உங்களுடைய நிதி வந்து சேராத நிலையில் நாம் வங்கி கணக்கில் பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம். பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம். எந்த காசோலையும் பணம் இல்லை என்று திரும்பி போய்விடக்கூடாது.
அண்ணா,
அக்கா, இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு குடுக்கறேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? சீக்கிரம் செஞ்சு எடுத்துட்டு வாங்க.
அண்ணா, அங்க என்ன பேசுறீங்க? நம்ம பிளாட்ல ஷேக் அலாவுதீன் இருக்காருல்ல, அவர் பையனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன், வாங்க போயிட்டு வந்துடலாம்.
யாரு? செயக்கடாவோட பையனுக்கு பிறந்த நாளா?
சேக்கடாவா?
உலகியர் ஓவியமே, உற்சாக காவியமே, அன்பே அமுதே உயிரே, அப்புறம் ஏதோ வருமே தம்பி.
அது அந்த சீட்ல வச்சிருப்பீங்க, அதை எடுத்து பார்த்து படிங்க.
எடக்காடவளே நீதா கிட்ட வரியா தெரிஞ்சா செஞ்ச. ஆனா நம்ம பையனோட பாட்டு.
எரி தடி வாழா வேட பன்னெண்டாம் நம்பர்ல வை. நீங்க டேக் கேர்னு சொல்லி இருந்திருப்பீங்க, அவ உங்களை விட்டு போயிட்டா. இப்ப அதுக்கு பதிலா I don't care அப்படின்னு சொல்லுங்க. உங்களை பார்ப்பதற்கு சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு செய்வர் போல இருக்கிறீங்க.
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பா?
வருத்தப்படாதீங்க, என்ன அப்பா மாதிரி நினைச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல என்ன அப்பான்னு சொல்லுங்க. அங்கிளா தம்பி, என்ன ஒரு படம் இருக்குதுல்ல.
அந்த குழந்தைக்கு வைத்தியம் என்ன சொல்லிருக்காங்கன்னு கேளுங்க. அந்த குழந்தை மேல பிராந்திய தேக்க சொல்லிருக்காங்க. பிராந்திய தேய்ச்சா அந்த குழந்தையோட சிக்னஸ் நல்லாயிடும்ட்டு.
என்னடி இது?
உண்மையாவே உதய் மேல ஃபுல்லா பிராந்தி தேய்ச்சிருக்காங்க. அதனால உதய் வந்து பிராந்தி குடிச்சு வளர்ந்தாரோ இல்லையோ, பிராண்டியில குளிச்சு வளர்ந்திருக்காரு.
அது அவனுக்கு அவனுடைய பிறப்பு.
அடங்கொம்மால.
சோ இனிமே உதய் வந்து என்ன கிளாமரா இருக்கீங்கன்னு சொன்னா உடனே சொல்லலாம், அதுக்கு காரணம் நான் வந்து பிராண்டி தேய்ச்சு குளிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். சோ பிராண்டி தேய்ச்சு வளர்ந்த ஒரு குழந்தை.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் பெரிய மீனவனா ஆனீங்க?
எல்லாம் நம்ம தமிழக அரசுக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க ரோட்ல அவ்வளவு பெரிய குழி வச்சதுனாலதான் என்னால டெய்லி மீன் பிடிக்க முடிஞ்சது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நம்ம தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
பொய் நம்பர் ஒன்னு, நானோ என் குடும்பத்திலேயோ மருமகனோ மகனோ அரசியலுக்கு வரமாட்டோம். இன்னைக்கு மகன் டெபியூட்டி சீஃப் மினிஸ்டர், மருமகன் இன்னைக்கு வந்து ஆக்டிங் சீஃப் மினிஸ்டர்.
நிழல் முதல்வர்.
ரெண்டாவது udhayanidhi சொல்றாரு, அரசியல் குடும்பத்தில் இருக்கோம்னு அரசியல் வரணும்னு இருக்கா இல்ல? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அப்படிலாம் இல்ல, எத்தனையோ பேர் இருக்காங்க. பொய் நம்பர் ரெண்டு. மூணாவது, ஐயோ இளைஞர் அணிக்கெல்லாம் நான் வரமாட்டேன், வந்தார். பொய் நம்பர் மூணு. நாலாவது, நான் கடைக்கோடி தொண்டரா நின்று இருப்பேன், எம்எல்ஏக்கெல்லாம் இருக்க மாட்டேன், எம்எல்ஏ ஆனாரு. பொய் நம்பர் நாலு. அஞ்சாவது, ஐயோ சீனியர்ஸ் எல்லாம் இருக்கும்போது நான் ஏங்க அமைச்சர் ஆகணும், ஆனார். ஏழாவது பொய், நான் வந்து துணை முதல்வரா ஆகிறேன்னு யார் சொன்னா? நீங்க சும்மா மீடியா சொல்லிட்டு. ஆனார். இத்தனை நடந்தது சார். நீட் தேர்வு பொய் நம்பர் எட்டு. முப்பது வயசு கம்மியா இருக்கிறவங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னு சொன்னார் சார். பொய் நம்பர் ஒன்பது சார். கேஸுக்கு நூறு ரூபா மானியம் குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார். பொய் நம்பர் பத்து சார். பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைக்கிறேன், டீசல் விலை நாலு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார். பொய் நம்பர் பதினொன்னு சார். இது தாண்டி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஆஹ் நகைக்கடன், அதுவும் இல்லாம பகுதி நேர ஊழியர் ஆசிரியர்களை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னாங்க சார்.
நகை கடை நகை கடை விட்டுட்டீங்க. நகை கடை.
பொய் நம்பர் பத்து பதினொன்னு சார். சொத்து வரி உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். இபி இதுக்கு உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கொடுக்கல சார். இப்படி பொய்ய மட்டுமே பேசிட்டு இருந்தா நான் சாதாரணமா ஐயாயிரம் ரூபாய் என் மளிகை கடையில பக்கத்துல உட்கார்ந்து வேலை செஞ்சு மூட்டை தூக்குற பையனையே நான் வந்து பொய் பேசுறேன், வேலைக்கு எடுக்க மாட்டேன்னா, ஒரு நாட்டோட ஆட்சி செய்யற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாயை திறந்தா பொய் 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 பொய், திமுக stalin udhayanidhi ஈக்குவல் டு பொய், இப்படி பேசினா மக்கள் எப்படி சார் நம்புவாங்க? அவங்களுக்கு தேவை என்னன்னா ஏதாவது ஒரு பொய் பேசணும், வாக்க வாங்கணும், வாக்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரணும், அதை மறந்துடணும், அவ்வளவுதான்.
இந்த வீடியோவை பாருங்களேன். ஒரு சாதாரண அஞ்சறிவு நாய்க்குட்டி ட்ரெயின்ல டிக்கெட் இல்லைன்னு தைரியமா ஒத்துக்கிட்டு ட்ரெயின்ல இருந்து இறக்கி விட்டதுக்கு அப்புறம் மனச தளர விடாம ஏதோ அது சக்திக்கு ஏத்த மாதிரி மூட்டைய தூக்கி கடைய சுத்தம் பண்ணி வந்த காசுல கெத்தா டிக்கெட் வாங்கிட்டு ட்ரெயின்ல போகுது.
ஆனா ஒரு சில ஆறறிவு மனுஷங்க கை கால் நல்லா இருந்தும் திருட்டு ட்ரெயின் ஏறி வந்ததோட திருந்தாம இன்னும் குடும்பத்தோட நாட்டை கொள்ள அடிச்சிட்டு தான் இருக்காங்க.
அந்த டிடிஆர் அன்னைக்கே இந்த ஆளை புடிச்சு கீழே இறக்கி விட்டுருந்தானா தமிழ்நாடு இவ்வளவு நாசமா போயிருக்காது.
தாத்தா, அடுத்து நான் தானே.
அதுல என்னப்பா சந்தேகம்? வா போலாம்.
உருட்டு அல்வா, உருட்டு அல்வா, உருட்டு கடை அல்வா, உருட்டு அல்வா, உருட்டு அல்வா, உருட்டு கடை அல்வா.
ஏ பேரா, நல்லா கேட்டுக்கோ. முதல்ல இந்த அல்வாவை உங்க கொள்ளு தாத்தா கிண்டுனாரு, அப்புறம் உன் தாத்தா நான் கிண்டுனேன், அப்புறம் உங்க அப்பா கிண்டுனான், அடுத்து நீ தான் கிண்டணும்.
அல்வா அல்வா.
சூப்பர் தாத்தா, அப்படி என்ன அல்வா?
விடியலை நோக்கி உருட்டு அல்வா திமுக உருட்டு கடையிலிருந்து உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது. சுத்தமான அக்மார்க் உருட்டுகளால் செய்யப்பட்டது. பல வகையான சுவைகளில் உருட்டு கடை அல்வா உங்கள் வீடு தேடி.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
இதோ நீட் ரத்து அல்வா, டாஸ்மாக் தடை அல்வா, ஐந்தரை லட்ச அரசு வேலைகள் அல்வா, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அல்வா, கல்வி கடன் ரத்து அல்வா, மகளிர் உதவித்தொகை அல்வா, ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர அல்வா, மாதாந்திர மின் கட்டணம் அல்வா, நூற்று ஐம்பது நாட்கள் வேலை திட்டம் அல்வா.
என்ன இது, யாரும் வாங்க மாட்டுறாங்க.
எல்லாரும் உஷாராயிட்டாங்களோ? இனி எல்லா அல்வாவும் நமக்கு தான்.
இன்னும் எத்தனை நாள் தான் இந்த அல்வா கும்பலை நம்பி ஏமாற போறீங்க?
உருட்டு கடை அல்வா.